அதிமுக அமைப்பு செயலாளராக இருந்த டாக்டர் வா மைத்ரேயன் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். அவர் இணைவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் மைத்ரேயனை அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்குவதாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். பிரபல மருத்துவரான வா மைத்ரேயன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் பாஜகவில் இணைந்து மாநில செயற்குழு உறுப்பினர், மாநில அறிஞரணி தலைவர், பொதுச் செயலாளர், மாநில துணைத் தலைவர் என்று பல்வேறு பதவிகளை வகித்து வந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாஜகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட மைத்ரேயன் தொடர்ச்சியாக மூன்று முறை அதிமுக சார்பில் எம்பியாக இருந்தார். ஜெயலலிதாவினுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவில் உட்கட்சி மோதல் ஏற்பட்டது. ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்ததற்காக மைத்ரேயன் கட்சியில் இருந்து நீக்கி வைக்கப்பட்டார். இதையடுத்து அவர் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளராக இருந்து வந்தார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் அந்த கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங், தேசிய செயலாளர் சி டி ரவி, செய்தி தொடர்பாளர் ஜாஃபர் இஸ்லாம் ஆகியோர் முன்னிலையில் பாஜகவில் இணைந்து கொண்டார். அவருக்கு பாஜக உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து மைத்ரேயன் பேசினார். அதற்கு பிறகு அவர் அதிமுகவில் தன்னை மீண்டும் இணைத்துக் கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அதிமுக முன்னாள் எம்பியான மைத்ரேயன் இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். மைத்ரேயனுக்கு திமுக உறுப்பினர் அட்டையை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மைத்ரேயனுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் திமுக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தார்கள். பாஜகவோடு அதிமுக கூட்டணி அமைத்ததாலேயே மைத்ரேயன் இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்ததாகவும் திமுகவில் இணைந்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக மைத்ரேயன் கூறுகையில், மண் மொழி மானம் காக்க ஓரணியில் என்ற திமுக தலைவர் ஸ்டாலினுடைய ஆணைக்கு இணங்க முதல்வர் மு க ஸ்டாலினுடைய முன்னிலையிலேயே திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டதாக அவர் சொல்லுகிறார். தளபதியான தலைவரான சிப்பாய்களுடைய ஒருவராக இணைந்து கொள்ள விரும்பி திமுகவில் இணைந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மு க ஸ்டாலின் தலைமையில் மிகப்பெரிய முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றும், கல்வி, சமுதாய முன்னேற்றம், தனிநபர் வருமானம், பொருளாதார வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் திமுகவினுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான் என்றும், இரண்டாவது இடத்திற்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டி நடக்கும் என்றும், முதலிடத்தில் எப்போதும் திமுக தான் இருக்கும் என்றும், நாளை மறுநாள் சுதந்திர தினத்தின் முன்னிட்டு கோட்டையிலே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடி ஏற்றி வைக்க உள்ளார் என்றும், அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சுதந்திர தினத்திலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் தேசிய கொடி ஏற்றி வைக்க இருப்பார் என்றும், அவர்தான் ஏற்றுவார் என்றும் நம்பிக்கையோடு தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவினுடைய தற்போக்கு தற்போதைய போக்கு சரியாக இல்லை என்றும், அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு குறித்து எடப்பாடி பழனிசாமி அறிவிக்காமல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிக்கிறார் என்றும், அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று சொல்வதாகவும் இபிஎஸ் கூட்டணி ஆட்சி இல்லை என்று சொல்வதாகவும் பல்வேறு பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்.
அதிமுகவினுடைய முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சுவிட்ச் போர்டாக டெல்லி இருக்கிறது என்றும், டெல்லி என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்படுபவர்களாகத்தான் அதிமுக தலைமை இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். நாளைக்கு ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தால் கூட பாஜகவினுடைய பங்கு எந்த அளவிற்கு இருக்கும் என்பது தெரியாது என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் மத்திய அரசினுடைய தலையீடு எப்படி இருக்கும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் யோசிப்பார்கள் என்றும், பல்வேறு நிர்வாகிகள் மனப்புழுக்கத்தில் அதிமுகவில் இருக்கிறார்கள் என்றும், ஒரு சில நபர்கள் மட்டுமே திட்டமிட்டு கட்சியை கைப்பிடியில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள் என்றும் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை அவர் வைத்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணியில் குழப்பம் நிலவி வருகிறது என்றும், எனக்கு அமைப்பு செயலாளர் பதவியை கொடுத்தார்கள், ஆனால் என்னை பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை என்றும், இதனால் தான் திமுகவில் இணைந்துள்ளோம் என்றும் மைத்ரேயன் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற சூழலில் அதிமுக முன்னாள் எம்பி அன்வர் ராஜா அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் அதிருப்தியில் திமுகவில் இணைந்ததாக அவர் கூறினார். அவருக்கு தற்போது திமுக இலக்கிய அணி தலைவர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அன்வர் ராஜாவை தொடர்ந்து புதுக்கோட்டை அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டைமான் திமுகவில் இணைந்தார். அதிமுக மதவாத சக்திகளுக்கு துணை போகிறது, அதிமுக போகும் போக்கே சரியில்லை, தமிழகத்தில் மதவாத சக்திகள் தலை தூக்க கூடாது என்ற நோக்கத்தில் திமுகவில் இணைந்துள்ளேன் என்று கார்த்திக் தொண்டைமான் தெரிவித்தார். இப்போது அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்திருக்கிறார். அதிமுக தலைமை என்ன செய்ய வேண்டும் என்பதை டெல்லி தலைமைதான் முடிவு செய்கிறது என்ற ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டையும் பாஜகவினுடைய ஆதிக்கத்தையும் அவர் கூறி இப்போது வெளியேறியிருக்கிறார். சட்டமன்றம் அல்லது மக்களவைத் தேர்தல்களுக்கு முன்னர் இத்தகைய கட்சி தாவல்கள் அரசியல் இதெல்லாம் சாதாரணம் என்ற வகைராவாக இருந்தாலும் கூட பாஜகவுடனான அதிமுக கூட்டணியை சுட்டிக்காட்டி அதிமுகவுடைய பிரபல முகங்களே கட்சியில் இருந்து வெளியேறுவது மட்டுமல்லாமல் திமுகவிற்கு படையெடுப்பது திமுகவுக்கு சாதகமாகவே அமையும் என்று அரசியல் நிபுணர்களும் அரசியல் ஆய்வாளர்களும் கூறி வருகின்றனர். எப்படிப்பட்ட வகையில் என்றால் திமுக கூட்டணிக்குள் குழப்பம் என்று விமர்சனங்களை அள்ளி தெளிக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு இது நிச்சயம் தலைவலியாக அமையும் என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். எங்களது கூட்டணியில் குழப்பம் இருந்தால் உங்கள் கட்சியில் இருப்பவர் ஏன் இங்கு அடுத்தடுத்து வரப்போகிறார்கள் என்று முன்வைக்கப்படுகின்ற விமர்சனங்களை அவர் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதே அவருக்கு பெரிய தலைவலியாக மாறும் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். தேர்தலுக்கான மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற இபிஎஸ் சுற்றுப்பயணத்துக்கிடையே இந்த ஸ்பீட் பிரேக்கர்கள் மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பயணத்துக்கு இடையே அதிருப்தியாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை சரிகட்ட வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இப்படி அதிமுக முகங்கள் திமுகவுக்கு படையெடுப்பது வாக்காளர்கள் மத்தியிலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கட்சிக்கு இல்லையே வரவேற்பு இல்லையே என்ற யோசனைக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த உட்கட்சியில் இருக்கின்ற அதிருப்திகளை எப்படி சரி செய்ய போகிறார், திமுக எதையெல்லாம் பலமாக மாற்றிக்கொள்ளப் போகிறது என்பதை நாம் இதிலிருந்து பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம்.